ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து ஆறாம் திருமொழி ஏழாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். அப்படியே மானசீகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். ஒரு வயது நிரம்பிய குட்டி கண்ணனை சப்பாணி கொட்டு கைத்தட்டு கைத்தட்டுன்னு கெஞ்சினா பெரியாழ்வார் யசோதை என்ன சொன்னாலும் அவ சொல்றபடி யசோதையை பார்த்து சிரிச்சுண்டு கைத்தட்ட மாட்டேங்கிறான் கிருஷ்ணன். அதனால போன ஆறாம் பாட்டுல பெரியாழ்வார் யசோதை கண்ணன் திருவடியில சரணாகதியே பண்ணிட்டா. எப்பா, உன் திருவடிகளே தஞ்சம், உங்ககிட்ட சரணாகதி செய்கிறேன், தயவு செய்து எனக்காக கைத்தட்டு. ஏன்னா இத்தனை அடியார்கள் நீ கைத்தட்டும் அழகத்தானப்பா பார்க்கணும்னு ரசித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் உன்னிடம் வேற என்ன கேட்டோம்? பொன் கேட்டோமா? பொருள் கேட்டோமா? உன்னைத்தானே கேட்கிறோம், உன் கைத்தட்டும் அழகைத்தானே ரசிக்க விரும்புகிறோம் அப்படின்னு சரணாகதி பண்ணினா கிருஷ்ணன் தேர்ந்து பதிலே இல்லை. அவர் சைலண்டா அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைக்க ரூப ரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவேன்னு எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாம கண்ணன் அப்படியே நின்னானாம். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, என்னப்பா இது, சரணாகதி பண்ணினா உடனே நீ அனுகிரகம் பண்றவனாச்சே, சரணாகதி பண்ணியும் பேசாம இருக்கன்னா எங்க பக்கம் ஏதாவது தப்பு இருக்கா? ஏன்னா ஒருத்தர் காலில் விழுந்து சரணாகதி பண்ணி யார் காலில் நாம் விழுந்தோமோ அவர் பதிலளிக்கவில்லை என்றால் பகவானுக்கு கோபம் வந்துடும். ஏன்னா ஒருத்தன் உன் காலில் விழுந்து உதவின்னு கேட்கறான், சரணம்னு விழுகிறான், அவனுக்கு உதவ மாட்டாயா என்று பகவான் கோபப்படுவானா. இத ராமாயணத்துல ரெண்டு உதாரணங்கள் சொல்றேன். ஒன்று, சுக்ரீவன் வாலி காலில் விழுந்து சரணாகதி பண்ணான். வாலி சுக்ரீவனை கொல்ல பார்த்தான். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தவறான புரிதலாலே வாலி சுக்ரீவனை கொல்ல பார்த்தான். சுக்ரீவன் வாலி காலில் விழுந்தான், அண்ணா என் மேல தப்பு இல்லை, சரணாகதி பண்றேன், என்னை விட்டுடுன்னா. ஆனா அதையும் மீறி வாலி சுக்ரீவனை கொல்ல பார்த்தான். அதனாலதான் ராமன் பார்த்தான், எப்ப கால்ல சரணம்னு விழுந்தவன அந்த வாலி மன்னிக்கலையோ அந்த வாலி கொல்லத்தக்கவன்னு ராமன் அடிச்சு வாலிய வதம் பண்ணிட்டான். இது ஒரு பக்கம். இன்னொன்னு, ராமனே சமுத்திரராஜன்ட்ட சரணாகதி பண்ணான். அஹ் கடற்கரையை ராமனும் வானரசேனையும் வந்து அடைந்த தருணம் விபீஷணன் வந்து ராமன்ட்ட சரணாகதி பண்ணா. விபீஷணனை ராமன் ஏற்றுக்கொண்டான். விபீஷணன்ட்ட ராமன் கேட்டான்ப்பா, இந்த கடலை தாண்டி அக்கறைக்கு இலங்கைக்கு போகணுமே, என்ன பண்ணலான்னு கேட்டான். விபீஷணன் சொன்னா, ராமபிரானே, நீங்கள் இந்த கடலுக்கு தலைவன், எல்லா தண்ணீருக்கும் அதிபதி வருணன் இருக்கிறானே, அந்த வருணனைத்தான் சமுத்திரராஜன் என்றும் குறிப்பிடுவார்கள்னு மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல காட்டியிருக்கார். அதனால ரொம்ப அந்த விசாரத்துக்கு போக வேண்டாம். கடலுக்கு அரசன்னா சமுத்திரராஜன், மொத்த தண்ணீருக்கும் அதிபதி என்று கருதினால் அவனே வருணன். அந்த கடலுக்கு தலைவனான வருணனிடம் சரணாகதி செய்யுங்கள். இது விபீஷணன் ராமன்ட்ட சொன்னான், நீங்கள் சரணாகதி செய்யுங்கள், சரணாகதி பண்ணினா உடனே கடலரசன் வழிவிடுவான்னா.
அதை நம்பி ராமனும் சரணாகதி பண்ணா. ஆனா கடலரசன் வரவில்லை, வழிவிடவில்லை, ராமனை கண்டுகொள்ளவில்லை. உடனே ராமனுக்கு கோபம் வந்துருத்தான். ஏண்டா சரணம்னு உன் காலில் விழுந்து காத்திருக்கிறேன், ஆனாலும் நீ பதிலளிக்க மாட்டாயா? வில்லையும் அம்பையும் எடுத்து கடலை வற்றச் செய்கிறேன் என்று மிரட்டினானா. இப்ப அந்த சரித்திரத்தை அப்படியே எடுத்தா பெரியாழ்வார் யசோதை, ஏம்பா நீ வருணன் காலில் விழுந்து வருணன் உனக்கு பதில் சொல்லலைன்னா கோபம் வருது, அங்க உன் காலில் விழுந்து காத்துன்னு இருக்கோம், நீ பதில் சொல்லலைன்னா அப்புறம் எங்களுக்கு வருத்தமா இருக்குமா இருக்காதா? கேட்பதுதான் ஏழாவது பாசுரம். பரந்திட்டு நின்ற படுகடல் தன்னை இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோத கரந்திட்டு நின்ற கடலை கலங்க சரம் தொட்ட கைகளால் சப்பாணி சார்ங்கவில் கையனே சப்பாணி. பரந்திட்டு நின்ற படுகடல் தன்னை இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோத கரந்திட்டு நின்ற கடலை கலங்க சரந்தொட்ட கைகளால் சப்பாணி சார்ங்கவில் கையனே சப்பாணி. இப்ப பெரியாழ்வார் யசோதை சொல்றா, என்னப்பா போன அவதார சரித்திரம் உனக்கு ஞாபகம் இல்லையா? ராம அவதாரத்துல கடற்கரையை சென்று அடைந்து விபீஷணன் சரணாகதி பண்ணினா கடல் வழிவிடும் என்று சொல்ல வருணனை குறித்து கடற்கரையிலே கைகூப்பி நின்றாயே, பறந்திட்டு நின்ற. பறந்துனா பறந்து விரிந்துன்னு அர்த்தம். இப்போ கடலுக்கு நம்மளால எல்லை காண முடியுமா? எல்லை இருக்கு, அப்பால் இலங்கை இருக்குன்னு சொல்லலாம். ஆனா நம்ம கண்ணால பார்த்தோம்னா கண்ணு கெட்டின தூரம் வரை பறந்திட்டு நின்ற, பறந்து விரிந்திருக்கக்கூடியது கடல். இங்க பறந்துட்டுங்கிறதுல சின்னரா போடணும், இடையின ரகரம். பெரிய ரா வல்லின ரகரம் போட்டோம்னா அது ஃபிளை பண்ணி போன கடல்னு ஆயிடும். அது இல்ல, பறந்துட்டு நின்றனா பறந்து விரிந்து நின்றன்னு அர்த்தம். அளவில்லாமல் பரவி இருக்கக்கூடிய அந்த கடலை தாண்டணும். அது எப்படிப்பட்ட கடல்னா படுகடல் தன்னை. படுனா ஆழமானன்னு அர்த்தம். அகலமும் பெருசு. சரி, அகலம் பெருசா இருந்தா பரவாயில்ல, ஆழம் கம்மியா இருந்தா நடந்தே போயிடலாம். ஆனா படுகடல் ஆழமும் பெரிதாக இருக்கக்கூடிய கடல். இன்னொரு அர்த்தமும் காட்டுறார் மணவாள மாமுனிகள். படு என்றால் முத்து, ரத்தனம் உள்ளிட்டவையெல்லாம் படிந்திருக்கக்கூடிய கடல், அதற்கும் படுகடல்னு பேரு. அப்போ கடல் என்று சொன்னாலே உள்ளுக்குள்ள முத்து ரத்னங்கள்லாம் நிறைய இருக்கும், அவை நிறைந்திருக்கக்கூடிய கடல்னு வச்சுக்கலாம். ஆக எது எப்படியோ அளவும் பெருசா இருக்கு, ஆழமும் அதிகமா இருக்கு. அப்படிப்பட்ட பரந்திட்டு நின்ற படுகடல் தன்னை, அந்த கடலை கடக்கணும். பெருமாள் நினைச்சா சர்வேஸ்வரன் அப்படியே ஒரு நொடியில் அங்க போகலாம். ஆனா இது ராமாவதாரம், தெய்வத்தன்மையை வெளிக்காட்டிக்க கூடாது, மனிதனை போலவே நடித்து கடக்கணும். அப்ப எப்படி கடப்பது? அதுக்கு தான் விபீஷணன் சொன்னான் சரணாகதி பண்ணுன்னு. அதனால இறந்திட்ட கைமேல், இறந்து என்றால் யாச்சகம் கேட்பதுன்னு அர்த்தம். நாம சொல்றோம் இல்லையா, இறந்து, இறந்திட்ட அப்படின்னா யாச்சகம் கேட்டேன்னு அர்த்தம். இரத்தல், தமிழிலே இரத்தல், சின்னரா போட்டு இரத்தல் என்று சொன்னால் பிச்சை எடுத்தல், யாச்சகம் கேட்டல்னு அர்த்தம். திருவள்ளுவர் கூட இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகியற்றியான் என்று ஒரு குறளே பாடினார். அதனால இரத்தல் என்று சொன்னால் யாச்சகம் கேட்டல்னு அர்த்தம். ராமன் என்ன பண்ணானா, தான் தெய்வம்ங்கிறத வெளிக்காட்டிக்காம மனித சுபாவத்துக்கு உட்பட்டு சரணாகதி பண்ணி இறந்திட்ட அந்த கடலரசன்ட்ட யாச்சகம் கேட்கிறானா, அப்பா தயவு செய்து வழிவிடுன்னு கேட்டானா. எப்படி கேட்டான்னா, கைமேல் தன்னுடைய கைகளை கூப்பி தர்பசயன பெருமாள்னு திருப்புல்லாணியிலே தர்பைகளையெல்லாம் ஆசனமாக கிடத்தி அதன் மீது பள்ளி கொண்டான்னு பார்க்கிறோம். பள்ளி கொண்டது மட்டும் இல்ல, அங்க ஒரு ரகசியம் இருக்கு. அது வால்மீகி ராமாயணத்திலே ஸ்லோகம் இருக்கு. அஞ்சலிம் பிராங்முக கிருத்வா பிரதிசிஷ்யே மகோததேகே. ராமன் என்ன பண்ணானா, அஞ்சலிம் ரெண்டு கைகளையும் கூப்பி அஞ்சலி முத்திரை காட்டி ஒருத்தர் யாச்சகம் கேட்பது போல, பெருமாள் பணிவோடு கேட்கிறாருன்னா அவர் எளிமையால கேட்கிறார், அதுக்காக கடலரசனுக்கு கீழே பெருமாள் போயிட்டாருன்னு அர்த்தம் இல்ல. இறந்திட்ட கை, அவன் நோக்கி கை கூப்பி கொஞ்சம் வழி விட்டுடு அப்படின்னு நீ யாச்சகம் கேட்டு சரணாகதி செய்ய அந்த கடலரசன் கண்டுக்கவே இல்லையாம். என்ன பண்ணிட்டானா, இறந்திட்ட கை மேல் எந்த கை கை கூப்பி யாச்சகம் கேட்டுதோ கை மேல் அந்த கை மேலேயே எரி திரை மோத. இந்த இடத்துல திரை என்றால் அலைன்னு அர்த்தம், எரினா வீசுகின்றேன்னு அர்த்தம். எரி திரைனா கடல்ல இருந்து வீசக்கூடிய அலை இருக்கு பாருங்க, அது என்ன பண்ணிடுதான், கை கூப்பி நிக்கிறான் ராமன், அவன் கை மீது வந்து மோத அந்த அலை வந்து மோதித்தான். என்ன அர்த்தம்னா, நீ கை கூப்புறதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் கை கூப்பி நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நாம அவரை கண்டுக்கலைன்னா இப்படி தட்டி விட்டுட்டு போவோம். அது போல கடலரசன் என்ன பண்ணிட்டான்னா, அவனுக்கு அலைகள் தான் கடலோட கையான். அந்த இறந்திட்ட கைமேல் எரி திரை வீசுகின்ற அலை, எரினா வீசுகின்ற, திரைனா அலை, எரித்திரை மோத அந்த வீசும் அலை ராமனுடைய கையில வந்து அப்படி மோதி அஞ்சலி முத்திரையை தட்டி விட பார்த்துதான். நீ என்ன பெருசா சரணாகதி பண்றது, நான் என்ன ஏத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி தட்டி விட்டானா. அத்தோட இல்ல, முகம் கூட காட்டலையாம். அதான் கரந்திட்டு நின்ற கடலை. கரந்து என்றால் மறைந்துன்னு அர்த்தம். சரி, இவ்வளவு தூரம் ராமன் பணிந்து சரணாகதி பண்ணி நிக்கிறான், அவனோ சர்வேஸ்வரன். இந்த கடலரசன் வருணன் ஒரு சாதாரண தேவன். ஆகா, பெருமாள் இவ்வளவு தூரம் கை கூப்பிட்டாரே, வழிவிட முடியலைன்னாலும் வந்தாவது மன்னிச்சுக்கோங்கோ, சாரி, க்ஷமிச்சுக்கோங்கோ, வழிமுட முடியல அப்படியாவது சொல்லலாம் இல்லையா? கரந்திட்டு நின்ற, மறைந்து நின்றான், முகத்தையே வெளிக்காட்ட மாட்டேன்ட்டான். அப்படி கரந்திட்டு நின்ற கடல், இந்த இடத்துல கடல்னா வருண தேவன் அர்த்தம். அப்படி கரந்திட்டு நின்ற கடலை முகத்தை கூட காட்ட மாட்டேன்னு என்ன வருணன். இப்ப இந்த பாட்டின் முதல் மூணு அடி பாருங்கோ, ராமன் ரொம்ப இறங்கி போனான். கடல் வந்து ரொம்ப ஆழமா இருக்கு, அகலமா இருக்கு, அதனால நான் யாச்சகம் கேட்கிறேன், கை கூப்புகிறேன் அப்படின்னு ராமன் அவ்வளவு இறங்கி போனா அவனோ அலை வீசி கையை தட்டி விடுறான், முகத்தை காட்ட மாட்டேங்கிறான். இனி ராமன் பார்த்தான், கால்ல சரணம்னு யார் விழுந்தாலும் அவர்களை காக்க வேண்டும், அதுதான் தர்மம். வேதம் சொல்றது தஸ்மாதபி வத்தியம் பிரபன்னம்ன பிரதிப்பிரயச்சந்தி. ஒருத்தன் கொல்லத்தக்கவனா இருந்தாலும் அவன் கால்ல விழுந்துட்டான்னா நம்மால் முயன்ற நம்மால் இயன்ற உதவியை செய்யணும், அவனை காத்தே தீர வேண்டும். இதுதான் சாஸ்திரம். அதை மீறிட்டான் கடலரசன். வாடா வருணா உன்னை கலங்கடிக்கிறேன்னு சொல்லி கரந்திட்டு நின்ற கல கடலை கலங்க, அவனை சும்மா கலங்கடிக்கும்படி. எப்படி கலங்கடித்தல்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். கடலுக்கு அடியில மண் இருக்கும் இல்லையா, கடல் ஆழத்தில் உள்ள மண், அந்த மண்ணை மேல கொண்டு வந்துடுறேன், தண்ணீரை அப்படியே கீழே கொண்டு போயிடுறேன். சும்மா கலங்க செய்யறதுன்னா சும்மா இல்ல, கடலையே திருப்பி போட்டுடுறேன். அந்த ஆற்றல் எனக்கு உண்டு. ஏண்டா மனித சுபாவத்துக்கு ஏதோ கொஞ்சம் இப்படி கை கூப்பிட்டேங்கிறதுக்காக நான் ஒண்ணும் தெரியாதவன் அல்லது ஒன்னும் சக்தி இல்லாதவன் என்று நினைத்தாயா, உன்னை கலங்கடிக்கிறேன் பார் என்று சரம் தொட்ட கைகளால் சப்பாணி. சரம்னா அம்புன்னு அர்த்தம். சரம் தொட்ட என்றால் அந்த அம்புகளை எடுத்த கை, தொட்டன்னா இங்க தொடுத்து விட்டேன்னு அர்த்தம். இங்க அழகா வியாக்கியானம் பண்ணியிருக்கார் மணவாள மாமுனிகள். சரம் தொட்டேன்னா அம்ப போய் தொட்டான்னு அர்த்தம் இல்ல, தொட்டன்னா தொடுத்தேன்னு அர்த்தம். சரம் தொட்ட நேரா லக்ஷ்மணன் சொல்றான் ராமபிரான், அப்பா மூணு நாள் காத்திருந்து விட்டேன், மூன்று நாள் சமுத்திரராஜன் என்னை புறக்கணித்தான், கால்ல விழுந்தவனை புறக்கணித்தல்ங்கிறது பெரிய தப்பு பண்ணிட்டான், இனி நான் யாருன்னு காட்டுகிறேன். சாபமானய சௌமித்ரே ஷரான் அசிவிஷோபமான் சாகரம் சோஷயிஷ்யாமி பத்யாம் யாந்து பிளவங்கமாகா. வால்மீகி ஸ்லோகம். லக்ஷ்மணா வில்லம்ப கொண்டு வாடா, பாம்பு போல் விஷத்தை உமிழக்கூடிய அந்த சரங்களை கொண்டு வா, அந்த சரம் தொட்ட அம்புகளை தொடுத்து கடலையே வற்றச் செய்கிறேன், குரங்குகள் அத்தனை பேரும் கடல்ல இறங்கி நடந்தே போகும்படியாக இந்த ஆழ்கடலை வற்ற வைக்கிறேன் என்று அப்படி தொடுத்தான் வில்லையும் அம்பையும். சார்ங்கவில் கையனே சப்பாணி, ஷார்ங்கம் என்ற வில்லை அப்படி கையில் ஏந்தி சரத்தை தொடுத்தவாறே என்னாச்சுன்னா சமுத்திரராஜன் வந்து ராமன் திருவடியில விழுந்துட்டான். பகவானே க்ஷமிச்சுக்கோ, ஒண்ணும் இல்ல, நான் ரொம்ப தூரம் தள்ளி இருந்தேன், அங்கேருந்து உன்னை தேடி வருவதற்குள் தாமதமாகி விட்டது. அப்புறம்தான் என் மனைவி சொன்னா பெருமாளை சேவிக்க போகும்போது வெறுங்கையோட போகக்கூடாது, ரத்தனம் முத்தெல்லாம் எடுத்துன்னு போகணும்னா, அதனால கடலுக்குள்ளேருந்து ரத்தனம் முத்து எல்லாத்தையும் தேடின்னு வரதுக்குள்ள தாமதம் ஆயிடுத்து, மன்னிச்சுக்கோன்னு. இதுதான் சரி. ராமன் அவன் திருவடியில விழுவது பொருத்தம் இல்லை, அந்த சமுத்திரராஜன் வந்து ராமன் திருவடியில விழுந்தான், அதுதான் பொருத்தமானது. அப்படி விழ வைத்தாய் அல்லவா. அப்போ நீ வருணன் காலில் விழுந்த போது அவன் பதிலளிக்கவில்லை என்னும் போது உனக்கு கோபம் வந்தது, அதனால சரம் தொட்டாய், சார்ங்கவில்லை கையில் எடுத்தாய், அதுவும் எவ்வளவு அழகா சார்ங்கத்தை கையில் பிடித்தாய். ஆனா நாங்கள்லாம் நீ சப்பானி கொட்டணும்னு சொல்லி உன் திருவடியில சரணாகதி பண்ணி, நீயாவது அப்ப மூணு நாள் சரணாகதி பண்ண, இப்ப பாருங்க ஏழாம் பாட்டு நம்ம ஏழு நாளா கெஞ்சின்னு இருக்கோம், இவ்வளவு நாளா கேட்டுன்னு இருந்தோம், நீ சப்பானி கொட்டாமல் இருந்தால் அப்ப அது நியாயமா? அப்ப அது ஊருக்கு உபதேசம், அடுத்தவர்னா ஒண்ணு உனக்குன்னா ஒண்ணுன்னு சொல்லலாமாப்பா? பிராக்டிஸ் what you preach. நீ அடுத்த வாழ்க்கை என்ன சொல்றியோ நீயும் கடைபிடிக்கணும் அல்லவா? வாலி தன் காலில் விழுந்த சுக்ரீவனை ஏற்றுக்கொள்ளாதது தப்புன்னா, சமுத்திரராஜன் உன் சரணாகதிக்கு பதிலளிக்காமல் இருந்தது தப்புன்னா, நாங்க இவ்வளவு நேரம் கெஞ்சின்னு இருக்கோம், அதுக்கு நீ பதில் அளிக்காம இருந்தா மட்டும் கிருஷ்ணா சரியான்னு யோசிச்சுப்பார். அதனால சரம் தொட்ட சார்ங்கவில் கை, இதுல ஒரு அழகான சுவை இருக்கு. ராமன் என்ன பண்ணுவானா, அவனுடைய இடது திருக்கரம் இருக்கு பாருங்க, அது சார்ங்கவில் கை, வலது திருக்கரம் இருக்கு பாருங்க, அது சரம் தொட்ட கை. அதனால ரெண்டு கையையும் சேர்த்து சப்பானி கொட்டுன்னு அர்த்தம். அதை பாட்டுல எவ்வளவு அழகா பெரியாழ்வார் வச்சிருக்கார் பாருங்க. வில்லை ராமன் இடது கையால் பிடிப்பான், அம்பை வலது கையால் பிடிப்பான். அப்ப பாருங்க, சரம் தொட்ட கைகளால் சப்பாணி, அம்பை தொடுத்த கை அது வலக்கை, சார்ங்கவில் கையனே சப்பாணி, அது இடது கை. அப்ப அந்த ரெண்டு கையையும் இந்த அம்பையும் வில்லையும் கொஞ்சம் கீழே போட்டுட்டு கையை ரெண்டையும் சேர்த்து சப்பாணி கொட்டு என்று பிரார்த்திப்பதுதான் இந்த ஏழாவது பாசுரம். பரந்திட்டு நின்ற படுகடல் தன்னை, அளவில் அடங்காது ஆழமாக இருக்கக்கூடிய கடலை இறந்திட்டு கைமேல் எரிதிரை மோத, நீ அவ்வளவு தூரம் இறங்கி வந்து பிரார்த்தித்தாலும் யாச்சகம் கேட்டு சரணாகதி செய்து கை கூப்பினாலும் அந்த கை மேலேயே வந்து அவனுடைய அலைகள் வீசும்படியாக கரந்திட்டு நின்ற கடலை கலங்க, முகத்தை காட்டாமல் மறைந்திருந்த அந்த வருணன் கலங்கி போகும்படியாக சரம் தொட்ட கைகளால் சப்பாணி சார்ங்கவில் கையனே சப்பாணி, அம்பை தொடுத்த கையாலே சப்பாணி கொட்டு, சார்ங்க வில்லை பிடித்த கையாலே சப்பாணி கொட்டு, பறந்திட்டு நின்ற படுகடல் தன்னை இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோத கரந்திட்டு நின்ற கடலை கலங்க சரந்தொட்ட கைகளால் சப்பாணி சார்ங்கவிற் கையனே சப்பாணி. அளவில் அடங்காது ஆழமாக இருக்கக்கூடிய பெரிய கடல், அவன்கிட்ட சரணாகதி பண்ணி நீ கை கூப்பி காத்திருக்க உன் கை மேலேயே வந்து அவன் அலையை வீசி அந்த கைகளையும் கலைத்து அத்தோடு உனக்கு முகம் காட்டாமல் இருந்தான். அவனை கலங்கடிக்கும்படியாக அம்பை தொடுத்தவனே வில்லை எடுத்தவனே சப்பாணி கொட்டு என்பது பாட்டின் பொருள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், as you sought refuge under the deep and vast ocean, yet that Lord of the ocean attacked your hands with his waves and didn't show up his face to you. At that juncture, you took the bow in your hand and shot arrows against the sea. O Lord, with those same hands, please clap Chapani, clap, clap, O the Lord with Sharngabo, clap, clap, clap என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆக இந்த பாட்டுல பாரு கிருஷ்ணா, காலில் விழுந்து சரணாகதி பண்ணதுக்கு அப்புறம் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லுவது நியாயம் இல்லை என்று சொல்லிவிட்டாள். இப்ப கிருஷ்ணன் என்ன பதில் சொல்றான்னு பாப்போமா? ஆனா இந்த பாட்டுல இல்ல, அடுத்த பாடலில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பரந்திட்டு நின்ற படுகடல் தன்னை இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோத கரந்திட்டு நின்ற கடலை கலங்க சரந்தொட்ட கைகளால் சப்பாணி சார்கவிர்கையனே சப்பாணி. பரந்திட்டு நின்ற படுகடல் தன்னை இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோத கரந்திட்டு நின்ற கடலை கலங்க சரந்தொட்ட கைகளால் சப்பாணி சார்கவிர்கையனே சப்பாணி.